ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மேஷ லக்ன அன்பர்களுக்கு சிறப்பு பதிவு. நம்முடைய விதி என்பது என்ன? நம்முடைய விதிப்படி அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நடத்தினால் நம்முடைய பிரச்சனைகள் தீருமா? இதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். மேஷ லக்னம் என்பது காலபுருஷ தத்துவத்தில் முதல் வீடு. பனிரெண்டு ராசிகள் கொண்டது தான் காலபுருஷ சக்கரம், காலச்சக்கரம் என்று சொல்வது. இந்த காலச்சக்கரத்தில் ஒவ்வொரு ராசி மண்டலமும் முப்பது டிகிரி வீதம் பன்னிரெண்டு ராசி மண்டலத்துக்கு முந்நூற்றறுபது டிகிரியில் நம்முடைய விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம பிறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு புள்ளி தொடங்குகிறது, அதைத்தான் லக்னம் என்கிறோம். ஆனால் அந்த லக்னம் என்பது மிகப்பெரிய இடைவெளி கொண்ட புள்ளி. அதில் நட்சத்திரம், அதாவது நட்சத்திர பாதம் என்பது தான் அக்யூரேட்டான புள்ளி. ஒரு நட்சத்திரம் என்பது கூட நான்கு பாதங்களை கொண்டது. அதில் குறிப்பிட்டு எந்த பாதத்தில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கும்போது அந்த லக்னத்திற்கு தகுந்த மாதிரி பன்னிரெண்டு பாவங்கள், பன்னிரெண்டு அந்த லக்னத்தில் தொடங்கி ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், இப்படியே பன்னெண்டு பாவத்துக்கும் புள்ளிகள் நிர்ணயமாகின்றன. இந்த புள்ளிகளில் தான் நம்முடைய விதி அடங்கி இருக்கிறது. அப்போ இந்த பன்னிரெண்டு பாவங்கள் என்ன என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் அன்றாட பல நிகழ்வுகளை சந்திக்கிறோம். நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது, சந்தோஷம் இருக்குது, துக்கம் இருக்குது, பாசம் இருக்குது, உறவு இருக்குது, அதில் பிரிவு இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது, ஒருவருக்கொருவர் வழக்குகள் வருகிறது. சம்பாதிப்பதில் கூட குறுக்கு வழியில் சம்பாத்தியம் என்கின்ற விஷயம் வருகிறது. சில நேரங்களில் அதில் வரக்கூடிய தவறுகள்னால் ஏற்படக்கூடிய தண்டைகளை தண்டனைகளை அனுபவிக்க தோணுது. மற்றும் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போவதும், திடீரென்று ஆயுள் பங்கம் ஏற்படுவதும் எல்லாமே விதிக்குள்ளதான் இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் குறிக்கிறது தான் இந்த பன்னெண்டு பாவத்தினுடைய தன்மைகள். இப்போ நம்ம மேஷ லக்னம்னு எடுத்துக்கிட்டும் போதே, ஒன்றாம் இடம்னு எடுக்கும்போதே அந்த ஒன்றாம் இடம் வந்து நமக்கு செவ்வாயை குறிக்குது. ஆனால் அதில் இருக்கிற ஒம்பது பாதத்தில் எடுக்கும்போது அந்த ஒம்பது பாதம் என்ன? அஸ்வினி ஒன்று, அஸ்வினி ரெண்டு, அஸ்வினி மூணு, அஸ்வினி நாலு, இது நாலு பாதம். பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது வந்து மொத்தம் எட்டு பாதம். கிருத்திகை ஒன்று, ஒம்பது பாதம். அப்போ இதில் எந்த பாதத்தில் நம்ம லக்னம் விழுகுது, நம்ம பிறந்த நேரம் அப்படிங்கிறது தான் லக்னம். அந்த பிறந்த நேரத்தில் அஸ்வினி ஒன்றாக விழுந்தால் நாம் வந்து செவ்வாயாகவும் கேதுவாகவும் மாறுகிறோம். நம்முடைய இயல்பு தீர்மானிக்கப்படுகிறது. இந்த ஒரு கட்டம் மட்டும் தீர்மானிக்கப்படலை, பன்னெண்டு கட்டத்துக்கும் புள்ளி தீர்மானிக்கப்படுகிறது. அதைத்தான் நம்ம விதிங்கிறோம். ரெண்டாம் இடத்துல நமக்கு கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் கிருத்திகையில் வந்து ரெண்டாம் பாதம் வந்து பணத்தை குறிக்குது. அதே மாதிரி தைரியம், நம்முடைய தகவல் தொடர்பு, நம்முடைய அறிவு, நம்முடைய பிரயாணங்கள், நம்முடைய டாக்குமெண்ட்ஸு, இதையெல்லாம் மூணாம் பாவமான மிதுனம் குறிக்குது. அதுலேயும் நம்ம அஸ்வினி ஒன்றில் பிறந்திருந்தோம் அப்படின்னா மிருகசிரீஷம் மூணாம் பாதத்தில் நமக்கு அது விழுகுது. அப்போ அங்கே வந்து புதனும் செவ்வாயும் அந்த வேலையை பொறுப்பெடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் இடமான பணவரவில் சுக்கிரனும் அங்கே இருக்கிற சூரியனும் பொறுப்பெடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும், கார் வாங்கணும், இதுக்கெல்லாம் நாலாம் இடத்தை பார்க்கணும். நாலாம் இடத்துல உள்ள ஆரம்ப புள்ளி எது அப்படின்னா நமக்கு புனர்பூசம் நாலாம் பாதம். அப்போ இந்த பாதத்தில் உள்ள அதிபதி யாருன்னா குரு. அப்போ சந்திரனும் குருவும் வந்து நமக்கு இடம் வாங்கி கொடுக்குறாங்க, வாகனம் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஐந்தாம் பாவம் என்பது குழந்தைகளை குறிக்குது, விளையாட்டை குறிக்குது, வேத பாராயணத்தை குறிக்குது, இஷ்ட தெய்வத்தை குறிக்குது, உல்லாசமாக இருக்கிறத குறிக்குது, காதலை குறிக்குது, கலைகளை குறிக்குது, சினிமாவை குறிக்குது, சந்தோஷத்தை குறிக்குது. இந்த முதல் புள்ளி அப்படிங்கிறது அஸ்வினி ஒன்றில் பிறந்தவங்களுக்கு மகம் ஒன்றாக வருகிறது. அப்போ அந்த ஐந்தாம் இடத்தை ஆளுபவர்கள் யாருன்னா ஐந்தாம் அதிபதியான சூரியனும் ப்ளஸ் மகத்துக்கூட அதிபதியான கேதுவும். இவங்க தான் அந்த ஐந்தாம் இடத்தினுடைய விதியை தீர்மானிக்கிறார்கள். குழந்தை பிறப்பு அப்படின்ற கேள்வி வரும் பொழுது நம்ம இந்த புள்ளியை தான் பார்க்கணும். ஆறாம் இடம் என்பது பகை, நோய், கடன், நம்ம சர்வீஸ் பண்ணுறது, வேலை பார்க்கறது. அதில் முதல் புள்ளி என்பது உத்திரம் ரெண்டாம் பாதம். அப்போ இங்கே புதனும் நமக்கு பங்களிப்பு இருக்குது, சூரியனும் பங்களிப்பு இருக்குது. இது அகம் சார்ந்து நம்ம கணக்கெடுக்கும்போது அது நோயாகவும் நமக்கு வேலை செய்யும்.
அதே நேரத்தில் ஒரு வழக்கு நடக்குதுன்னா ஆறாம் இடம் வேலை செய்யும். போட்டி பந்தயத்தில் ஜெயிக்கணும்னா ஆறாம் இடம் வேலை செய்யும். நல்லபடி நம்முடைய சர்வீஸை அமைச்சுக்கணும்னாலும் ஆறாம் இடம் வேலை செய்யும். உடல் உபாதைகள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் ஆறாம் இடம் தான் வேலை செய்யும். அது மாதிரி ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை குறிக்குது, நம்முடைய சமூகத்தை குறிக்குது, பிஸ்னஸில் வரக்கூடிய பார்ட்னரை குறிக்குது. இது பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த விதியை வழிநடத்துறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரனும் அதில் முதல் புள்ளியான செவ்வாய் கிரகமும். சித்திரை மூணாம் பாதம் தான் அதில் முதல் புள்ளி துலா ராசி. அப்போ சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து நம்ம கூடி திருமண வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க. இந்த கிரகம் சார்ந்து கணவனோ அல்லது மனைவியோ நமக்கு வர்றாங்கன்னு அர்த்தம். இது விதி. அதுபோக அவங்க நின்ற நட்சத்திரம், நம்ம ஜனன ஜாதகத்தில் தொடர் பாவ தொடர்புகள், இதெல்லாம் வந்து அது நல்லதா கெட்டதா சாதகமாக பாதகமாங்கிறதெல்லாம் நம்ம டீப்பாக போகணும். அதில் அந்த விதி அடங்கிடும். எட்டாம் இடம் என்பது நம்மளுடைய மரணம், ஆயுள், மரணத்தின் தன்மை. பகலில் இருப்போமா, ராத்திரியில் இருப்போமா, அல்லது ஒரு விபத்தில் இருப்போமா, நோய்வாய்ப்பட்டு இயற்கை மரணமாக இருக்குமா, அல்லது திடீர் மரணமாக இருக்குமா, ஒரு வழியில் பயணம் செய்யும்போது இறப்போமா, வேறு இடத்துல தங்கி இருக்கும்போது இறப்போமா, வீட்டில் இறப்போமா, இத்தனை விஷயத்தையும் சொல்லுது. நமக்கு உயிர் சம்மந்தப்பட்டதோ, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதோ, அமானுஷ சக்தி சம்மந்தப்பட்டதோ, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை சம்மந்தப்பட்டதோ எட்டாம் இடத்துல தான் அது மறைஞ்சிருக்கு. எட்டாம் இடத்தினுடைய விதி என்பது அது வந்து மறைமுகமாக செயல்படுகிறது. அந்த ராசியே விருச்சிக ராசி, விஷராசின்னு சொல்லுவோம், அது நீர் ராசின்னு சொல்லுவோம், ரகசிய ராசின்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் கிரகம் அந்த விதியின் பயணம் செய்கிற அதே நேரத்தில் நம்ம அஸ்வினி ஒன்றில் பிறக்கும்போது முதல் புள்ளியான விசாக நாலாம் பாதம் குருவனுடைய தன்மையை வச்சு நம்முடைய மரணத்தை தீர்மானிக்கிறது. ஒன்பதாம் பாவம் ஒரு பூர்வீகம், தெய்வ பலம், குலதெய்வம், சேத்ராடனம், பெரிய படிப்பு படிக்கிறது, வெளிநாடு தொடர்பு, ஆராய்ச்சி கல்வி, ரெண்டாம் தார திருமணம், பூர்வீக சொத்துக்கள், அந்நிய நபரோடு பழகிறது, இது எல்லாமே ஒன்பதாம் இடம். அப்போ அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதியான குருவும் நம்ம அஸ்வினி ஒன்றில் பிறந்திருந்தோம் அப்படின்னா, லக்னம் அமைந்திருந்தா ஒன்பதாம் இடத்துல முதல் புள்ளியான மூலம் ஒன்று இந்த விதியை இயக்குது. நம்ம பூர்வீகம் என்பது நிலையானதல்ல, நிலையற்ற தன்மை வச்சிருக்கு.
அது வந்து தனுசுனுடைய அமைப்பில் இருக்கிறதுனால அங்கே வந்து ஒரு போர்க்களமாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. ஒருவருக்கொருவர் ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறதுன்னு இருக்குது. அப்பாவுடைய உறவு முறை இப்படியெல்லாம் அந்த விதி தீர்மானிக்கும். பத்தாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசி. அதில் முதல் புள்ளி என்ன அப்படின்னா உத்தராடம் ரெண்டாம் பாதமான சூரியனுடைய புள்ளி. அந்த வீடு சனியினுடைய வீடு. இந்த ரெண்டு பேரும் தான் நம்மளுடைய தொழிலை கர்மாவை தீர்மானிக்கிறாங்க. நம்ம என்னெல்லாம் ஆர்வம் கொண்டு செயல்படுறோம், என்ன மாதிரி பதவி வைக்கிறோம், என்ன மாதிரி தொழில் செய்கிறோம், எந்த அந்தஸ்தில் நம்ம உலகத்தில் வாழ்கிறோங்கிற விதியை இந்த ரெண்டு கிரகமும் தீர்மானிக்குது. அஸ்வினி ஒன்றில் பிறந்தவங்களுக்கு இது மாதிரி ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி தான் பதினொன்றாம் இடத்துல சனியும் செவ்வாயும் தீர்மானிக்கிறாங்க. பன்னெண்டாம் இடத்துல குருவும் குருவுமே தீர்மானிக்கிறாங்க. அந்த முதல் புள்ளிங்கிறது குருவனுடைய நட்சத்திரம். அப்போ வெளிநாட்டில் வேலை பார்ப்போமா, வெளிநாட்டு போவோமா, மூலதனம் பண்ணுவோமா, ரகசிய செயல் திட்டங்கள் நடத்துவோமா, இத்தனையும் வந்து பன்னெண்டாம் இடம் சொல்லுது. நம்ம உறுப்பில் ஏதாவது பாதிக்கப்பட்டு அது துண்டிக்கப்படுறதையும் பன்னெண்டாம் இடம் காட்டுது. சிறைவாசத்தையும் பன்னெண்டாம் இடம் காட்டுது. அதனால் சில தண்டனைகள் அப்படிங்கிறது எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் அடங்கி இருக்கு. அந்த விதியை இந்த புள்ளிகள் காட்டுகிறது. இப்படி நம்ம மேஷ லக்னத்தில் அந்த ஒம்பது புள்ளிகளில் நம்ம எந்த புள்ளிகளில் இருக்கோங்கிறத கணக்கு வச்சு இந்த பன்னெண்டு பாவங்கள்லையும் புள்ளிகளை கண்டுபிடிச்சி அதுக்குண்டான கிரகங்களை கண்டுபிடிச்சி நம்ம ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திராதிபதி எந்த வீட்டோட தொடர்பு கொண்டிருக்காருங்கிறதுல தான் நம்ம விதி அடங்கி இருக்கு. அதை அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அதன்படி நம்ம நடக்க ஆரம்பித்தோம்னா அதன் போக்கிலேயே அது செயல்படுறதுனால நம்மளுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. விதி என்ன சொல்லுதோ அதை கேட்டு அதன்படி நம்ம பயணிக்கணும். அதுக்கு நம்ம ஜனன ஜாதகத்தை இந்த மாதிரி இப்போ நல்ல மெத்தடில் நம்ம ஜோதிடத்தை பயன்படுத்தி தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம வந்து அதை நம்மளே பார்க்குற அளவுக்கு டெவலப் ஆகிக்கணும், ஆர்வத்தை செலுத்தணும். இல்லைன்னா நம்ம கரெக்டான வழிகாட்டுதல் நம்ம ஒவ்வொரு முடிவு எடுக்கும் பொழுதும் இந்த ஜோதிட ரீதியாக நம்ம நம்ம வழிகாட்டுதல் கேட்க கேட்க நமக்கு பயிற்சி ஆகும். அந்த மாதிரி இந்த அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த முறை என்பது நட்சத்திர சூத்திர முறை. அதனால் துல்லியமான பலன்களை பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ் சந்திரமௌலி.